ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்போது நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னவா? ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஆ, ஆ, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறப்போ அவங்க ரசிகர்கள் எல்லாருமே கூல் சுரேஷுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல ரிலீஸ் பண்ணாக்க அது எனக்கும் பிளஸ்ஸா இருக்கும், விஜய் சாருக்கும் பிளஸ்ஸா இருக்கும். உம், விஜய் சார் கட்சி தானே சொல்றீங்க, அவர் கட்சி இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? வேற எந்த கட்சி? திமுக கட்சி இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? ரெட்டலை இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? என் கட்சி இங்க இருக்கு, இங்க இருக்கு. இல்ல இல்ல ஓப்பனா சொல்லிடுவேன் சார். நாங்க ஒரு டைட்டில் ஒண்ணு வச்சிருக்கோம் சார். அந்த டைட்டில் வந்து நம்ம அஜித் சார், த- ஆ, தல அஜித் சாரோட படத்துக்கு அந்த டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு. அதனால பொறுமையாக பேசி ஒரு தீர்வு காணி அது அந்த டைட்டில் நாங்க வந்து திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கிறோம். அதானே டேரக்டர் சார்?
ஆமாம் சார்.
இதுதான் உண்மை. மஞ்சள் வீரன் அந்த படம் வேற, இந்த படம் வேற, சரிங்களா? அதை இதையும் போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க. மஞ்சள் வீரன் வேற, இந்த படம் வேற.